தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சமூக சமத்துவ மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இதோ. தீர்மானம் 2. தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற தீர்மானம். தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை.
பட்டியலுக்கு வெளியில போகணுமா வேண்டாமா? போகணும். அப்பதான் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நம்மளை பார்த்து எஸ்சின்னு சொன்னா ஒரு குறுகிய மனப்பான்மை வருது. இல்லைன்னு நான் சொன்னேன். தேவேந்திர குல வேளாளர் தெம்பு திமிரு வருது, வருதுல்ல, அது வந்துருச்சு.
வரலாற்று அநீதிகளை நீக்கி சமூகத்தில் உண்மையான சமத்துவத்தை நிலைநிறுத்தும் ஆழ்ந்த நோக்கத்தோடு வைக்கப்பட்டுள்ளது. இக்கோரிக்கை வெறும் சமூக கோரிக்கையாக இல்லாமல் நியாயத்தை நிலைநிறுத்தும் அடிப்படை உரிமைக்கான குரலாகும். எனவே இந்த கோரிக்கையை மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நியாயப்படுத்தி நிறைவேற்ற வேண்டும். இதுவே சமத்துவத்தின் பாதையை வகுக்கும் வழி என்றும் தமிழகத்தை ஆளும் அரசியல் கட்சிகள் இந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. இது வரலாறு நமக்கு சொல்லும் உண்மை. மாற்றம் அவசியம்.